ஜெர்மனியின் வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியாவின் பெர்கமினில் உள்ள இளம் தாய் மற்றும் அவரது நான்கு குழந்தைகளை நபர் ஒருவர் கத்தியால் தாக்கியுள்ளார். ஜென்ட்ரம்ஸ்ட்ராஸில் உள்ள ஒரு உயரமான கட்டடத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சனிக்கிழமை காலை 5:30 மணியளவில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இதன்போது 8 வயது குழந்தையொன்று படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் 26 வயதுடைய தாயும் அவரது 3 முதல் 8 வயது வரையிலான குழந்தைகளும் பலத்த கத்திக்குத்து மற்றும் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். குறித்த இளம் தாயின் குழந்தைகளில் 3, 5 மற்றும் 7 வயதுடைய மூன்று சிறுவர்களும் 8 வயதுடைய ஒரு சிறுமியும் அடங்குவர். இந்நிலையில் கட்டடத்தை சுற்றியுள்ள பகுதி பலத்த பாதுகாப்புடன் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் தற்போது தலைமறைவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் தாக்குதலுக்கு இலக்கான தாய்க்கு நன்கு தெரிந்தவர். தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து அதிகாரிகள் எதனையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. இதுகுறித்து தகவல் அறிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.